இந்த ஷரீஃப் ஓஸ்மான் Hadi இருக்கால, இந்த கொல்லப்பட்டவர், இந்த ஒரு கொலையை முன்னிட்டு தான் இவ்வளோ அனர்த்தங்கள் பங்களாதேஷில் நடந்துகிட்டு இருக்கு. இவரை கொன்னதில் நாங்கள் 2 பேரை பிரைமரி சஸ்பெக்ட்ஸாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் அந்த 2 பேரும் இப்போ பங்களாதேஷில் கிடையாது, இந்தியாவுக்கு தப்பிச்சு போயிட்டு தான் சொல்லியிருக்காங்க. இங்கேயும் இந்தியா தான். ஒருத்தர் பேர் ஃபைசல் கரீம் மசூத், இன்னொருத்தர் பேர் அலம்கீர் ஷேக். இந்த 2 பேரும் இந்த ஹாலுவாகேட் பார்டர் இருக்குல்ல, அதன் வழியாக நம்ம மேகாலயா இருக்கு பாருங்க, அங்கே வந்திருக்காங்களாம். அதாவது நம்மளே ஆட்களை அனுப்பி அங்கே கொல்ல வச்சு நம்மளே திரும்ப அவங்களை ரிட்டர்ன் எடுத்துக்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. ஸோ மேகாலயாவுக்கு வந்துட்டாங்க, லோக்கல் ஹெல்ப்ஸோடவான், லோக்கலில் சில அசோசியேட்ஸாக இருந்திருக்காங்க, அவங்க ஹெல்ப் பண்ணி தான் இவங்க 2 பேரும் இங்கே வந்திருக்காங்க. பூர்த்தி அப்படின்ற ஒரு பர்சன், ஒரு டாக்ஸி டிரைவர் பேர் சமி, இந்த பர்சன், இந்த 2 பேரும் தான். அந்த 2 பேர் சொன்ன பாருங்க, பங்களாதேஷ்லேருந்து மேகாலயாவுக்கு வந்தாங்கன்னு இவங்க சொல்லியிருக்கிறது படி அந்த 2 பேரையும் மேகாலயாவோட டுரா சிட்டிக்கு அழைச்சிட்டு வந்திருக்காங்க. இதுதாங்க உண்மை அப்படின்ட்டு வாய்மொழியாக மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. இந்த மேகாலயா பிஎஸ்எஃப் சீஃப், அதான் பார்டர் சார்ந்து செக்யூரிட்டி கொடுக்குற பிஎஸ்எஃப் இருக்குல்ல, பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ், அதோட மேகாலயா சீஃபான இன்ஸ்பெக்டர் ஜெனரல் OP Upadhyay, இவர் என்ன சொல்றாருன்னா, ஏங்க இப்படி இல்லாமல் போய் பேசுவீங்க, பச்சை பொய் இது அப்படின்றாரு. பங்களாதேஷ் சொல்லியிருக்கு பார்த்தீங்கன்னா அந்த போலீஸ் பச்சை பொய்ன்றாரு. இது நீங்களே திருப்பிப்படுத்தி மிஸ்லீட் பண்ணுற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிட்டு ஏதோ டீப் இன்வெஸ்டிகேஷனாக கதை விட்டுட்டு இருக்கீங்க. நீங்கள் அதெல்லாம் பண்ணல, இன்வெஸ்டிகேஷன்லாம் சரியா, நீங்கள் கரெக்டாக இன்வெஸ்டிகேஷன் பண்ணி நீங்கள் சொல்கிற விஷயம் உண்மை அப்படின்னா எவிடன்ஸை காட்டுங்க. எவிடன்ஸே இல்லாமல் யார் என்ன வேணாலும் பேச முடியும், யார் என்ன வேணாலும் கிளைம் பண்ணிக்க முடியும், எவிடன்ஸை ஷோ பண்ணுங்கன்னு சொல்லி கேட்குறாரு. இங்கே பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸான எங்களை தாண்டி மேகாலயாக்குள்ளே ஒருத்தர் வந்திருக்க வாய்ப்பே கிடையாது. நீங்கள் சொல்கிறதெல்லாம் எங்களால் நம்பவே முடியாதுன்னு அவர் தெளிவாக சொல்லிட்டாருங்க.